ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி நகம பக்கத்தில் இருக்கிற செட்டிக்காபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் நடக்கிற rekala race பார்க்கறதுக்காக தாங்க வந்திருக்கோம். ரேஸ்க்கு வர காளை எல்லாமே டெம்போவில் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த தோப்பில் கட்டியிருக்கிற காளைகள் எல்லாமே நம்ம rekala ரேஸ்க்காக வந்த காளைகள். ரேஸ்க்கு வந்த காளைகள் எல்லாமே இந்த இடத்துல அசம்பிள் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துலேருந்து ஒவ்வொரு வண்டியாக ரேஸ்க்கு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஒவ்வொரு வண்டியாக இனி வர ஸ்டார்ட் ஆயிரும்.
களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டி எண் 0303 எம் வரதராஜ் பிரபு, நல்லாம்பள்ளி. அடுத்தது அடுத்தது வாடகை. அண்ணா, பைக் வரலாம்ண்ணா.
ரேஸ் ஓட்டி முடிச்ச காளை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றா வந்த டெம்போவிலேயே ரிட்டன் கிளம்பியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு rekala race பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.